இலங்கையின் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்தில் இருந்து இன்று காலை முதல் வாக்குப்பெட்டிகள் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவதாட்சி அலுவலகருமான திருமதி ஜே ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் இந்த வாக்குப்பெட்டிகள் விநியோகம் செய்யும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மட்டக்களப்பு இந்து கல்லூரியிலிருந்து பலத்த பாதுகாப்பு மத்தியில் வாக்குப்பெட்டிகள் கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய தினம் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் முன்னூறுக்கும் அதிகமான வாகனங்கள் போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இம்முறை தேர்தல் கடமைகளுக்காக ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அரசு உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நானூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் நிலையமாக இம்முறையும் இந்து கல்லூரியே அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு நாற்பத்தி ஆறு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்குகளை எண்ணுவதற்காக ஒன்பது நிலையங்களும் ஏனைய வாக்குகளை எண்ணுவதற்காக முப்பத்தி ஏழு நிலையங்களும் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன.
எங்கேயாவது யாராவது சொல்றானா சிரேஷ்ட உதவியாளர்னு?
அதெல்லாம்
இதுக்கு எழுபத்தி எட்டாம்.
என்னங்க
பார்க்குற வாஷ் வந்தால் நமக்கு வாஷ் தான் செய்யுது. அதான்
அது நிப்பாட்டு.
போலீஸ்.
வெயிலுக்கு போகாம வெயில வச்சு அடிச்சா.
ஹலோ, ஓம் சொல்லுங்க. கொண்டிருக்கு இல்லை என்ன அது பேர் ஆஃபீஸர் நிற்கிற ஆஃபீஸரோட ஆஃபீஸர் உங்களோட ஆஃபீஸர் என்ன ஆஃபீஸர்?
நாங்கள் ஸ்கூல் அடிக்க போகிறது வந்து இறங்குறது எடுக்க.
ஆ, ஸ்கூல் அடிக்க போகிறது. ஹலோ.
இதுதான்.
ஆறு எடுக்கிறீங்க? நிமிஷம். ம் வரவே பரம்பரை அவன் வர. எலெக்ஷன் நியூஸ் இருக்கு. எலெக்ஷன் நியூஸ்
என்ன நியூஸ்?
அப்போதான் எடுத்தவன்
அங்கே அங்கே போங்க அவங்க.
போட வருமா?
அடிக்கான்.
ஆ என்ன அதை போட மாட்டாங்க.
பேப்பர்களுக்கு போட்டு மாட்டா, கஷ்டப்பட்டு வரல. எப்படி பெருமாடு தெரியும்.
பை மிஸ்டேக்கா பட்டு தள்ளி விடுங்க.
சுடுங்க ஐயா வைங்க.
சுற்றும் போது பை ஓகே பாரு ஏத்துறோம். அதுங்க உள்ளுக்கு போகிறது இங்கே ரெண்டு பாஸ் இல்லை. பெட்டி போய் கொண்டு எந்த காலேஜ் கிரவுண்டு கிடக்கு எடுத்துக்க போய். இல்லை ஜீவானந்த ஜீவானந்த ஜீவானந்தா எனக்கு ரெண்டு பாஸ்.
என்னம்மா என்னம்மா எங்க எடுக்க மாட்டேனோ?
இந்த பாஸ் இருக்காட்டி எந்த பாஸ் அவருக்கு நான் உள்ளுக்கு போகிறேன். உள்ளுக்கு போனா தானே. ஏன்னா புழுக்கோலியா
ஒட்டை கேட்டு வேறங்க.
வணக்கம் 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 ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐசி இல்லை, எங்க ஐசி இல்லை, இல்லை கமிஷனரே லெட்டர் தந்துல ஐசி ஒன்றுல வருது இல்லைண்ணே, தூக்கிடுவாங்க.
ஒன்றுலேயும் வருது.
என்ன
அண்ணா கிரவுண்ட்ஸு காணிக்க எங்கண்ணா? அதான் எடுங்கண்டா ஞானம்.
டேய் டேய்.
இங்கே வாங்க, நீங்கள் அவர்த்த என்ன உங்களை நாங்கள் எடுக்கிறேன்.
இந்த வர ஆபீசர் நம்மட பாத்தீங்களா, நம்மள தூக்கம் இருக்காங்க.
போடுறீங்க போட்டு. எந்த எந்த மேடா
இவ்வளோ அடிச்சிருக்காங்களே.
எல்லாரும் ஜாயின் பண்ணி பண்ணி பண்ணி.